ஹாய் குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா குட்டீஸ்? இன்றைக்கி வந்து நம்ம வந்து உயிர்மெய் எழுத்துக்களில் மாமா மீமி வரிசையை தான் பார்க்க போகிறோம். படிக்கலாமா குட்டீஸ்? நான் ஒவ்வொரு எழுத்தாக சொல்லுவேன், நீங்கள் வந்து என் பின்னாடியே ஒவ்வொரு லெட்டராக சொல்லணும். சரியா குட்டீஸ்? ஒவ்வொரு எழுத்தாக சொல்லுங்கள். ஆ, படிக்கலாமா குட்டீஸ்? வாங்க படிக்கலாம். மா மா மி மீ மு மூ மே me my மோ மோ மௌ. அவ்வளோதான் குட்டீஸ், அழகாக சொல்லிட்டீங்க. இப்போ வந்து உயிர்மெய் எழுத்துக்களில் மாமா மீமி வரிசையில் எத்தனை எழுத்து இருக்குது அப்படிங்கிறத எண்ணிடுவோமா குட்டீஸ்? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு. மாமா மீமி வரிசையில் எத்தனை எழுத்துக்கள் இருக்குது? பன்னிரெண்டு எழுத்துக்கள் இருக்குது. கரெக்டாக எண்ணிட்டீங்க, சூப்பராக படிக்கிறீங்க. நாளைக்கு வேறொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் குட்டீஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் குட்டீஸ்.